யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையம் மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இ. சந்திரசேகர் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வர்த்தக, வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவால் பொருளாதார மத்திய நிலையம் நாடாவெட்டி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. சம்பள உயர்வு மற்றும் கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்று தற்போது நிறுத்தப்பட்ட சில சலுகைகளை மீள வழங்கல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இலங்கை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்துடன் இணைந்து ஒருநாள் அடையாள போராட்டம் ஒன்றை காலை முன்னெடுத்துள்ளனர். பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலை மறித்து காலை முன்னெடுக்கப்பட்ட குறித்த எதிர்ப்பு அடையாள போராட்டம் பல்வேறு கோஷங்களை அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களை ஏற்றிச் சென்ற பாடசாலை வேன் ஒன்று பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து கொழும்பு வோஸ்கால் வீதியில் காலை இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த வேன் ஒன்று அதே வீதியில் பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பாடசாலை வேன் சாரதி மற்றும் 3 மாணவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது பேருந்தும் பாடசாலை வேனும் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடொன்றில் இருவர் காலை 11:30 மணியளவில் வெடிகுண்டை பிளந்து மருந்தினை எடுக்க முயன்ற போது குண்டு திடீரென வெடித்து சிதறியுள்ளது. இதில் அங்கங்கள் சிதைந்து படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தை அடுத்து தட்டுவான்கோட்டை பகுதி முழுவதும் போலீசார் தற்போது தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி இப்பகுதியில் வெடிக்காத நிலையில் பல வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதனை மீட்பதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த புதுக்குடியிருப்பை சேர்ந்த மற்றுமொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் தலாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்றும் லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிய சம்பவம் ஒன்று கடந்த 25ஆம் திகதி இடம்பெற்றது. விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருந்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் புதுக்குடியிருப்பினை சேர்ந்த மற்றுமொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் விபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தினை சேர்ந்த 5 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான சீனா பட்டாஸ் மற்றும் ஹக்க பட்டாஸ் உற்பத்தி, விநியோகம் மற்றும் விற்பனையை தடுக்கும் வகையில் நாடு முழுவதும் விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. போலீசாருடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கையின் போது விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது.
உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்ற முல்லைத்தீவு மாணவன் ஒருவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு கச்சிலை படுவை சேர்ந்த பரமேஸ்வரன் பானுசன் என்ற மாணவனே கடந்த சில மாதங்களாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். சிறுநீரக மாற்று சிகிச்சை பயனளிக்காமல் இரவு உயிரிழந்தமை முல்லைத்தீவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவன் 2024ஆம் ஆண்டுக்கான காப்போதோ உயர்தர பரீட்சையில் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலிடம் பெற்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பழைய பழைய பிசாசுகள் மீண்டும் எழுந்திருப்பது உங்களால் காணக்கூடியதாக. மீண்டும் இன்றைக்கு பழைய திருடர்கள் அழிவார்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து மீண்டும் தாங்கள் ஆட்சியை கொண்டு வர முடியுமா? அரசாங்கத்துக்கான சதிகளை செய்ய முடியுமா? சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா? மீண்டும் இந்த நாட்டில் இனவாத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்த முடியுமா? அவ்வாறான பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அல்லது தாங்கள் சிறைக்கு செல்வதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவும் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சாவும் மந்திர ஆலோசனை செய்கின்றார்கள். அவருடைய வீட்டில் ரெண்டு பேரும் நம்பர் 1 திருடர், பக்கா திருடர். கடந்த காலங்களில் 1100 கோடி ரூபாய் எங்களுடைய மத்திய வங்கிக்கு கொள்ளை அடித்த ரணில் விக்ரமசிங்க, கடந்த காலங்களில் பல்வேறு மோசடிகளை செய்த ரணில் விக்ரமசிங்க, இந்த நாட்டில் இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகளை பாதுகாத்த அதனுடைய இருந்த நபர்கள் வேறு யாரும் அல்ல, ராஜபக்சா. அப்ப அந்த ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்கின்றேன் என்றால் வேறு எதுவுமல்ல, இது நமது நாடு, எங்களுடைய நாடு, உங்களுடைய நாடு, உங்களுடைய நாட்டை நாசமாக்குகின்ற செயற்பாடுகளை கடந்த காலங்களில் இந்த அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது. அப்ப அந்த வகையில் அந்த நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். விசேஷமாக யாழ்ப்பாணத்தை நீங்கள் யாழ்ப்பாணமாக இருந்தால், யாழ்ப்பாணியர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய யாழ்ப்பாணத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், யாழ்ப்பாணத்துடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்துடைய இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்குறி என்றால் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சகல வழிகளிலும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கல்வியில் முதலிடம் வகிக்கின்ற நாடு அல்லது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய சமூகம் என்று கூறிய நாங்கள் இன்றைக்கு கடந்த 10 வருடங்களாக நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது தொடர்ந்து வீழ்ச்சியை நோக்கி இந்த முறையும் 9வது நிலைக்கு சென்றிருக்கின்றோம். கடந்த 10 வருடங்களாக இதே நிலையாக இருக்கின்றது. அப்படியானால் எங்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது, எங்களுடைய கல்விக்கு என்ன நடந்திருக்கின்றது, எங்களுடைய கல்வி குழாம் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய எங்களுக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வெளிநாட்டை நோக்கி செல்லுகின்ற ஆட்கள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றோம். அதன் காரணமாக 1981ஆம் ஆண்டு 8,30,000 மக்களாக இருந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு 6,20,000 குறைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அதனுடைய வளர்ச்சி அதன் வேகத்தில் வந்திருந்தால் இன்றைக்கு 14 லட்சம் மக்களாக இருந்திருக்க வேண்டும்.
ஒரு புறம் யுத்தம் அல்லது வெளிநாடு சென்றதன் காரணமாக பிரச்சனை இப்படி என்றால், அன்றைக்கு எங்களுக்கு 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாளைக்கு 4 5 என்று கூட கூற முடியாத நிலைக்கு எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய பிறப்பு விகிதம் கடந்த வருடம் 2.4 வீதமாக இருந்தது, இம்முறை 1.4 வீதமாக குறைந்திருக்கின்றது. குழந்தைகளை பெற்றிருப்பதும் இல்லை, பெற்ற குழந்தைகள் இலங்கையில் வாழ வைப்பதும் இல்லை. அனைவரையும் வெளியே செல்லுங்கள், வெளிநாட்டு நோக்கி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பயணத்தில் நாளைக்கு எங்களுடைய யாழ்ப்பாணியம் ஒரு பாலை வனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அது கல்வி ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் அனைத்து வழிகளிலும் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு உள்ளாகலாம். அதனால் அதிலிருந்து மீட்க வேண்டும். அதிலிருந்து மீட்கின்ற வேலையை எங்களுடைய வசந்த சமரசிங்க உள்ளிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் உள்ளிட்ட அனைத்தும் நாங்கள் செய்வது வேறு எதுவுமில்லை. இவ்வாறான பொருளாதார மத்திய நிலையங்களை திறப்பது, இவ்வாறு பல்வேறு தொழிற்சாலைகளை திறப்பதற்கு, தொழில் பேட்டைகளை திறப்பதற்கு, தென்னை முக்கோணத்தை மீள ஆரம்பிப்பதற்கு, பனை தென்னை வளங்களை மீள கட்டியெழுப்புவதற்கு.